Tube Tamil வணக்கம். இஸ்ரேலிய படைகள் உடனடியாக மூன்று லட்சம் பாலஸ்தீனர்களை வாழும் இடங்களில் இருந்து ரபா அகதி முகாம்களில் இருந்து வெளியேற வேண்டும் என்று துண்டு பிரசுரங்களும் தொலைபேசி வழியான குறுஞ்செய்திகளையும் அனுப்பி கொண்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே ஒரு லட்சம் பேரை வெளியேற சொன்னவர்கள் இப்பொழுது அடுத்த கட்ட வெளியேற்றத்திற்கு அழுத்தம் கொடுத்திருக்கின்றார்கள். ஒன்று தசம் இரண்டு மில்லியன் மக்கள் அப்பகுதியில் இருக்கின்றார்கள். அதேவேளை ஏற்கனவே அங்கு வாழ்ந்து கொண்டிருந்த மக்களினுடைய தொகை இரண்டரை லட்சமாகும். இது தவிர வடபுல காசாவில் இருக்கின்ற பதினோரு பகுதிகளில் இருந்தும் வெளியேறும்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. காசா நகர் மேற்கு பகுதியில் தங்குமிடம் ஏற்படுத்தப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. பாழடைந்த அல் மெசாவி என்ற இடத்தை நோக்கி ஓடுங்கள் என்று கூறி இப்பொழுது இஸ்ரேல் அடுத்த கட்ட தாக்குதலுக்கு தயாராகி கொண்டிருக்கின்றது. பெரும் மனித அவலங்களும் வெளியேற்றங்களும் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதே நேரம் இந்த விவகாரத்தில் அமெரிக்காவினுடைய நாடகங்களும் கடுமையான விமர்சனங்களை சந்தித்திருக்கின்றன. இஸ்ரேலுக்கு அதிபாரமான ஆயுதங்களை தரமாட்டோம், அந்த குண்டுகள் மக்கள் பேரழிவுகளை ஏற்படுத்தும் என்று கூறினாலும் கூட இப்பொழுது இஸ்ரேல் பாவித்துக் கொண்டு இருப்பது என்னவோ அமெரிக்கா இல்லாத குண்டு அல்ல, அனைத்து குண்டுகளும் மேட் இன் அமெரிக்கா குண்டுகளாகவே இருக்கும் என்பதை சொல்ல வேண்டிய தேவை இல்லை. இஸ்ரேல் பாவிக்கின்ற ஆயுதங்கள் ஏற்கனவே அமெரிக்காவிடம் இருந்து பெறப்பட்ட ஆயுதங்கள் தான். இந்த ஆயுதங்களை வைத்து இந்த போரில் பேரழிவுகளை இஸ்ரேலினால் ஏற்படுத்த முடியும். ஆனால் இது அமெரிக்காவினுடைய ஆயுதங்களா இல்லையா என்பதை மீண்டும் பரிசோதிப்பதாக இருந்தால் போர்க்களம் நடைபெறுகின்ற இடத்திற்கு செல்ல வேண்டும், அங்கு சென்று பரிசோதிக்க வேண்டும். ஆனால் போர்க்களம் நடைபெறுகின்ற இடத்திற்கு செல்ல முடியாது இருப்பதனால் அமெரிக்காவினுடைய குண்டுகளையா இவர்கள் பாவிக்கின்றார்கள் என்ற கேள்வி எழும்பும். ஏனென்றால் அமெரிக்கா வழங்கிய ஆயுதங்கள் இஸ்ரேலில் தேவையான அளவிற்கு தேங்கி கிடக்கின்றன. இப்பொழுது புதிதாக தரமாட்டேன் என்று கூறுவதனால் பழைய ஆயுதங்கள் அப்படியே மக்கி செயற்படாமல் போய்விடும் என்ற பொருள் அல்ல, அவற்றை பாவிக்கலாம். அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகை வெளியுறவுத்துறை பேச்சாளர் மேத்யூ மில்லர் கூறுகின்ற பொழுது, நாங்கள் பாரமான குண்டுகளை வழங்காவிட்டாலும் மற்ற குண்டுகளை இஸ்ரேலுக்கு வழங்குகின்றோம் என்று கூறியிருந்தது இங்கு குறிப்பிடத்தக்கது. இதனால் தான் கடுமையான விமர்சனங்கள் அமெரிக்கா மீது ஏற்பட்டிருக்கின்றது. மக்களினுடைய அழிவு பேரழிவாக அமையப் போகின்றது, பெரும் இரத்த ஆறு ஓடப் போகின்றது. இந்த இரத்த ஆறு ஓடுவதற்கு காரணமாக அமெரிக்காவினுடைய ஆயுதங்களே அமையப் போகின்றது என்ற எதிர்ப்பும் கிளம்பி இருக்கின்றது. அதேவேளை இஸ்ரேல் அமெரிக்காவினால் வழங்கப்படுகின்ற உணவு உதவிகளை தடுப்பதில் மிக அக்கறையாக இருந்து மக்களை பட்டினி போடுகின்ற வேலையை திடகாத்திரமாக செய்திருக்கின்றது என்றும், இந்த தடைகளை கூட அமெரிக்காவினால் தடுக்க முடியாமல் போயிருக்கின்றது என்றும் இப்பொழுது வெளியாகி இருக்கின்ற புதிய அறிக்கை தெரிவிக்கின்றது. இந்த நிலையில் எகிப்துக்குள் தப்பியோடலாம் என்றால் ஒருவருக்கு மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் இந்திய ரூபாய்களை கொடுத்தால் மட்டுமே முகவர்கள் கடத்தி சென்று விடுவார்கள் என்று கூறப்படுகின்றது. எட்டாயிரத்தில் இருந்து பத்தாயிரம் பேர் வரை பணமுள்ளவர்கள் இவ்வாறு பணத்தை கொடுத்து சென்றிருக்கின்றார்கள்.
இப்பொழுது அது மேலும் உயர்வடைந்து ஏழு லட்சம் ரூபாயாக ஆகியிருக்கின்றது ஒருவருக்கு காசாவில் இருந்து எல்லை தாண்டி எகிப்திற்குள் நுழைவதற்கு. இப்பொழுது பொருட்களினுடைய விலை விண் உயர்ந்து விட்டது. ஒரு கிலோ அப்பிளினுடைய விலை ஆயிரத்தி நூறு இந்திய ரூபாய்களுக்கு போய்கொண்டிருக்கின்றது காசா பகுதியில். அந்த அளவு தூரம் நிலைமை மோசமாக இருக்கின்றது. பண வருமானம் இல்லை. ஆனால் ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு எங்கு செல்வது அப்பிளை வாங்குவதற்கு என்பது கேள்வி. இதற்கிடையில் வடக்கு ஆப்கானிஸ்தானில் மோசமான மழை பெய்து முன்னூறு பேர் வரை மரணமடைந்திருக்கின்றார்கள் என்று உலக உணவு பிரிவாகிய டபிள்யூ எஃப் பி தெரிவித்திருக்கின்றது. வெள்ளிக்கிழமை அன்று கொட்டிய மழை பக்லாண்ட்ஸ் மாநிலத்தை தாக்கியது. ஆயிரக்கணக்கான வீடுகள் மழை வெள்ளத்தோடு அடித்து செல்லப்பட்டன. வெள்ளத்தில் ஐம்பது பேர் மூழ்கி மரணமடைந்தார்கள். தொடர்ந்து நூறு பேர் ஆகியது மரணம். இப்பொழுது முன்னூறை தொட்டிருக்கின்றது. நீரில் மூழ்கி மரணிப்போரும் சேற்றில் அகப்பட்டு மரணிப்போரையும் காப்பாற்றுவதற்கு ஆப்கானிஸ்தானினுடைய படைகள் இறக்கப்பட்டிருந்தாலும் கூட இந்த மழை மிக மோசமான மழை என்று வர்ணிக்கப்படுகின்றது. ஆப்கானிஸ்தானில் தொடர்ந்து பருவநிலை மாற்றத்தினால் மழை வீழ்ச்சி அதிகரித்துக் கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆப்கானிஸ்தான் தக்கார் மாநிலத்தில் இருபது பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். ஆப்கானிஸ்தான் உலகின் ஏழ்மை மிக்க நாடாகும். பணக்கார நாடுகள் உலகத்தை வெப்பமாக்குவதன் மூலமாக வருகின்ற காலநிலை பருவநிலை மாற்றங்கள் காரணமாக இவ்வாறான பெருந்தொகையான அடர் மழை பொழிந்து தள்ளுகின்றது ஏழை நாடுகளில். ஆனால் ஏழை நாடுகளுக்கு இதற்காக கொடுக்க வேண்டிய பணத்தை ஜி ஏழு கைத்தொழில் வல்லரசுகள் உரிய முறையில் கொடுக்காமல் இருப்பதும் இதை கட்டுப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதும் ஆழ்ந்த கவலையை உலக அரங்கில் ஏற்படுத்தி இருக்கின்றது. ஜி ஏழு பணக்கார நாடுகள் போரிலும் ஆயுத விற்பனையிலும் காட்டுகின்ற அக்கறையை ஆயுதத்தினால் அழிகின்ற அதே அழிவை மக்கள் வெள்ளத்தில் மூழ்கி அழிந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை பார்ப்பதற்கு கடுகளவும் விருப்பமில்லாமல் இருப்பதும் இங்கு கூர்ந்து கவனிக்கத்தக்கது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.